சற்று முன் annamalai அவர்கள் நெஞ்சை பதற வைக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
இல்ல எதுக்கு நீ எதுக்கு முதல்ல அடிக்கிற? அவன் கேட்டானா யார் அடிச்சாங்க போல? தம்பி என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும், என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். எதுக்கு அடிக்கிற நீ முதல்ல? அவன் கண்ணை போடுறான் போல. நீங்க போங்க போங்க, நீ போ போ போ, நீ போ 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 போ, நீ போ. தம்பி தம்பி இங்க வாரு. டேய் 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 தம்பி, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு. ஒரு நிமிஷம். டேய், என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும், என்னை பத்தி. அவனுக்கு வந்து கண்ணெல்லாம் அடிபட்டு கண்ணுல ரத்தம் வர அளவுக்கு ஆயிட்டு இருக்குது. நீ பாரு இப்ப என்ன நடக்குது. இல்ல அவன் என்னமோ அவன் எவன் ஸ்டேஷனுக்கு போன. டேய் நீ போ போ. ஏய் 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 இரு பேசிக்கலாம். ஏய் ஏய் ஒரு நிமிஷம் இரு சொல்லிட்டேன். டேய் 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 டேய்.
இந்த வீடியோவை பகிர்ந்து annamalai அவர்கள் அவருடைய முகநூல் பக்கத்துல என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த குன்னத்தூர் பெருமாநல்லூர் சாலையில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களிடம் கஞ்சா போதையில் இருந்த நபர்கள் தகராறு செய்து பள்ளி மாணவர்களை அரிவாளால் வெட்ட துரத்தி செல்லும் இந்த காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பெருகியிருக்கும் தமிழகத்தில் பெருகியிருக்கும் போதைப் பொருட்கள் புழக்கத்தால் தமிழகம் முழுவதுமே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கும் நிலையில் தற்போது பள்ளி செல்லும் குழந்தைகளின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும் அவல நிலையில் தமிழகம் இருப்பது வெட்கக்கேடான ஒரு விஷயம். உடனடியாக மாணவர்களை வெட்ட முயன்ற சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் பொது இடங்களில் போதையில் இருப்பவர்களால் பிரச்சனை ஏற்படாமல் கண்காணிக்க காவல்துறை ரோந்து நடவடிக்கைகளை அதிகப்படுத்த வேண்டும். குறிப்பாக பள்ளி கல்லூரிகளின் அருகே போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள், முன்னாள் பாஜக தலைவர் annamalai அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக திரு annamalai அவர்கள் இருந்தார்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதுகாப்பான ஒரு பூமியாக, பாதுகாப்பான மாநிலமாக, சட்டம் ஒழுங்கில் ஒரு சூப்பரான ஒரு மாநிலமாக திகழும். ஏன்னா அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கை எப்படி காப்பாற்றணும். ஒரு இடத்துல கூட கஞ்சா போதைப் பொருட்கள் விற்காத மாதிரி காவல்துறையை உத்தரவிட்டு காவல்துறை மூலியமாக இந்த போதை கலாச்சாரத்தையே ஒழித்து கட்டி தமிழக மாநிலம் வந்து ஒரு முன்னேறிய மாநிலமாக ஆக்கிவிடுவார். கண்டிப்பாக annamalai அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்கு. கூடிய விரைவில் ஏதாச்சும் ஒரு நல்ல செய்தி வந்ததுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழகமே ஒரு படித்த இளைஞர் திரு annamalai அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.